கொழும்பு வாழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கொழும்பு மாநகர சபை தேர்தல் பிரசார நடவடிக்கைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கொழும்பு மாநகர சபை தேர்தலிலே சுயேட்சை குழு இலக்கம் 4 லாந்தர் சின்னத்திலே நாங்கள் KT குருசாமி ஆகிய நான், சமூக ஆர்வலர் திரு பல புஷ்பநாதன் ஆகியோருடைய தலைமையிலே ஒரு நல்ல அணியினர் இந்த தேர்தலிலே நாங்கள் போட்டியிடுகின்றோம். கொழும்பு மாநகர சபை என்பது மக்களுடைய அன்றாட தேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடம். குறிப்பாக சொல்வதென்றால் ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அவனுக்கு அவருடைய முக்கியமான தேவைகள் அத்தனையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக கொழும்பு மாநகர சபை இருக்கின்றது. அவ்வாறான ஒரு இடத்திலே கொழும்பு வாழ் மக்கள் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள, தங்களுடைய சேவைகளை பெற்றுக்கொள்ள தங்களுக்கு பரிச்சயமானவர்களை தெரிவு செய்து கொள்ள வேண்டும். நாளைக்கு உங்களுக்கு ஒரு தேவை ஏற்படும் பொழுது நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டியவர் உங்களுக்கு தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். கொழும்பிலே உங்களுக்கு நன்றாக பரிச்சயமானவர்களாக இருக்க வேண்டும். அதைவிட முக்கியம், அவர்கள் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே அப்படியான ஒரு நல்ல அணியினர், உங்கள் அனைவருக்கும் நன்றாக பரிச்சயமான ஒரு அணியினர் எங்கள் அணியிலே போட்டியிடுகின்றார்கள். நிச்சயமாக கொழும்பு மாநகர சபை ஊடாக நல்ல சேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். குறிப்பாக இந்த தேர்தல் என்பது ஜனாதிபதி தேர்தல் போன்று அல்லது பாராளுமன்ற தேர்தல் போன்று கட்சி விருப்பு இலக்கங்கள் எல்லாம் இதிலே கிடையாது. இந்த தேர்தல் என்பது தொகுதி வாரியாகவும் விகிதாசார முறையிலும் நடைபெறுகின்றது. இந்த வாக்குச்சீட்டிலே நன்றாக எங்களுடைய உறவுகள், வாக்காளர் பெருமக்கள் நன்றாக ஒரு விடயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கொழும்பு மாநகர சபை தேர்தல் வாக்குச்சீட்டு என்பது பொதுவாக கட்சியினுடைய பெயர்கள், அதன் கீழே சுயேட்சை குழுக்களுடைய பெயர்கள் இருக்கும். அப்பொழுது எங்களுடைய சுயேட்சை குழு என்பது சுயேட்சை குழு இலக்கம் 4 லாந்தர் சின்னம். பக்கத்தில் நீங்கள் புள்ளடியிட்டால் போதும், வேற எந்த விதமான விடயங்களும் இந்த வாக்குச்சீட்டிலே இருக்காது. ஏனைய கட்சிகளுடைய பெயர்கள் இருக்கும், சுயேட்சை குழுக்கள் இருக்கும். சுயேட்சை குழு இலக்கம் 4 லாந்தர் சின்னத்தை பக்கத்திலே நீங்கள் புள்ளடியிட்டால் எங்களில் அநேக மாணவர்கள் தெரிவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. இதைவிட இன்னும் ஒரு முக்கியமான விடயம், கொழும்பு 1 தொடக்கம் 15 வரையில் வாழக்கூடிய எங்களுடைய உறவுகள் அனைவரும் லாந்தர் சின்னத்துக்கு வாக்களிக்கும் பொழுது அது ஒட்டுமொத்தமாக சில நேரங்களில் உங்கள் தொகுதியிலே போட்டியிடுகின்ற எங்களுடைய வேட்பாளர் உங்களுக்கு தெரிந்தவர்களாக இருக்க சந்தர்ப்பம் இருக்காது, பரிச்சயமானவராக சில நேரம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு உத்தரவாதத்தை தருகின்றோம், எங்கள் அணியிலே போட்டியிடுகின்ற பலர் சமூக சேவைகளிலே நேர்மையாக சேவையாற்றிய பலர். ஆகவே இந்த லாந்தர் சின்னத்துக்கு கிடைக்கின்ற மொத்த வாக்குகள் எண்ணப்பட்டு அதன் மூலம் எங்களுக்கு கிடைக்கின்ற உறுப்பினர்கள் அனைத்து தொகுதிகளுக்கும் வேலை செய்யக்கூடிய மாதிரி நாங்கள் எங்களுடைய அணியினர் அவர்களை நாங்கள் நியமனம் செய்வோம். ஆகவே தயவு செய்து மறந்துவிட வேண்டாம். இந்த தேர்தலிலே உங்களுக்கு பணியாற்றக்கூடிய, உங்களுக்கு நன்றாக பரிச்சயமான நல்லவர்களை, ஏற்கனவே பொது வாழ்விலே அனுபவம் உள்ளவர்களை நீங்கள் அனைவரும் தெரிவு செய்ய வேண்டும். அப்படியான நல்லவர்கள் இந்த சுயேட்சை குழு இலக்கம் லாந்தர் சின்னத்திலே KT குருசாமி பல புஷ்பநாதன் தலைமையிலே அவர்கள் அனைவரும் போட்டியிடுகின்றார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை கூறிக்கொள்கின்றேன். நல்லதை செய்தோம், நல்லதையே செய்வோம். நன்றி.